28வது திருவிளையாடல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலோத்துங்கன் சிவசாட்சியம் அடைந்ததும் அவன் மகன் அனந்தகுண பாண்டியன் பட்டத்துக்கு வந்தான். அவன் தீவிர சிவபக்தன். எப்போதும் ருத்ராட்சமும் திருநீரும் பஞ்சாட்சரமும் தான் அவனுடைய ஆவணங்கள். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்பதற்கிணங்க பாண்டிய மக்கள் அனைவரும் சிவ அன்பர்கள் ஆனாங்க. அதை கண்டு சமணர்கள் சமண மதம் நசிஞ்சு விடுமோ என்றெண்ணி பாண்டியனை ஒழித்துவிட முடிவு கட்டினார்கள். விக்ரம பாண்டியன் காலத்துல செய்தது போல ஆபிசார கோமம் நடத்தினார்கள். அதிலிருந்து மிக உயரத்தோடு அனல் கக்கும் கண்களோடு குகை போன்ற வாயமைப்பு, முரம் போன்ற பற்கள், பருத்த தொந்தி, விரல் பருமன், ஒரு முடி, இப்படியாக ஒரு அரக்கன் தோன்றினான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சமணரிடத்திலே கேட்டான். நீ சர்ப்பமாக மாறி நஞ்சை கக்கி சைவர்களாக இருக்கக்கூடிய பாண்டியனையும் அவன் குடிகளையும் அழிக்க வேண்டும் என உத்தரவிட்டு அனுப்பி வச்சான் சமணன். உடனே அரக்கன் பருத்த உடலுடன் விரிந்த படத்துடன் அனல் போல் வெளி வீசி கொண்டு பயங்கரமா சீறி கொண்டு வெளியே நீட்டிய இரு நாக்குகளுடன் மதுரை நகர் நோக்கி விரைந்து போனான். மதுரை மக்கள் நடுநடுங்கி போயிட்டாங்க. மன்னனிடம் போய் முறையிட்டாங்க. மன்னன் விரைந்து வந்து சொக்கநாதரை வேண்டியபடி சர்ப்பத்தின் மேல் கோலை விட்டு எறிந்தான். மலை போன்ற நாகத்திற்கு கம்பு ஒரு பிரமாதமா கடித்து தின்றுவிட்டது. வேந்தன் மீண்டும் மீண்டும் குத்து கம்புகளை வீசினான். உடனே அந்த அரவம் நஞ்சை ஆறாக பெருகும் அளவு கக்கியது. நஞ்சின் வேகம் தாங்காமல் மக்களும் மன்னனும் அன்று பாற்கடலில் தோன்றி நஞ்சை உண்டு தேவர்களை காத்தவரே, நாகரணங்களை ஆபரணங்களாக பூண்டவரே, இன்றொரு நாகம் தன் நச்சு புகையால் எங்களை எரிக்கின்றது. கல்யாணையை கரும்பு தின்ன செய்தவரே, ஊழிக்காலமோ என்னும்படி மதுரையை தும்சம் செய்ய வந்த யானையை அழித்து என் பாட்டனாரை காத்தவரே, திரிபுரம் எரித்தவரே, காலனுக்கு காலனே, மாறனை எரித்தவரே, தச்சனை வதைத்தவரே, திசைகளை ஆண்டவரே, திசைகளை ஆடையாய் தரிப்பவரே, செத்து கொண்டிருக்கும் எங்களுக்கு உயிர் கொடும் என இறைவனை கூவி அழைத்து முறையிட்டனர். உடனே சொக்கநாதர் சித்த வடிவில் தோன்றி சடைமுடியில் இருக்கும் நிலவின் அமுத கிரகணங்களால் நஞ்சை குளிர்வித்தார். அவர் நெற்றிக்கண்ணிற்கு முன் நாகம் எம்மாத்திரம்? நஞ்சற்ற நாகம் உயிர் துறந்து மலையாகி விட்டது. அதுவே நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. நகரின் எல்லையின் புறத்தில் நஞ்சு ஆறாக ஓடியதால் ஆலவாய் என